ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
என்னாச்சுங்க? என்ன மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்கீங்க? என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க இந்த டைம்ல?
குக்கு, உன்னை இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது நீ அப்படியே ஒரு மாதிரி தேவதை மாதிரி இருக்க தெரியுமா?
ஏங்க மனசா சும்மா இருங்க. ஆ, பையனுக்கு ஃபர்ஸ்ட் ராத்திரி நடந்துட்டு இருக்கு. என்ன இங்க வேற சம்மந்தி அம்மா சம்மந்தி ஐயாலாம் இருக்காங்க. உங்களுக்கு என்ன இளம ஊஞ்சல் ஆடுதா? ஆ, என்ன அப்படி இப்படின்னு உளறிட்டு இருக்கீங்க?
அவங்க இருந்தா என்ன, அவங்கள இப்போ வந்து நம்ம பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஆ, சும்மா சொல்லக்கூடாது குக்கு, நம்ம கல்யாணத்தப்ப நீ எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க, அழகா இருக்க.
ஏ ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க. பார்த்துட்டா அவமானம் அசிங்கமாயிரும். ஆ, இந்த வயசுல பிள்ளைங்கள அங்க வேற பிள்ளைய எடுத்தாச்சு, பையனுக்கு என்ன ஒரு விசேஷம் நடந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு இந்த டைம்ல வந்து அதுவும் ஹாலில் வந்து கொஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அறிவுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை தெரியுமா? இந்த பிரபு அந்த ரம்யா பிள்ளைங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
நான் எவ்வளோ ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்கேன், நீ எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு பார்த்தியா இவங்களுக்கு பார்த்தியா நினச்சி. இப்போ என்ன அந்த பிரபு என்ன பண்ணான், இந்த ரம்யா பொண்ணு என்ன பண்ணுச்சு சொல்லு.
நீங்க முதல்ல இந்த மாதிரி சிரிக்கிறத நிறுத்துங்க. ஏங்க அனுக்கு சிவாவுக்கும் மொத்தராத்திரி நடக்குதுல்ல, அதை டெக்கரேஷன் பண்ணது யார் தெரியுமா? ஆ, இந்த பிரபு பையன்தான். அவன் சும்மா இல்லாமல் அந்த ரம்யா பிள்ளைன்னு கூட்டிகிட்டு போய் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவனை என்னங்க பண்ணுறது? பஞ்ச நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பற்றிக்காது. இந்த பிள்ளைங்க நாங்கள் ஒன்றும் பண்ணல ஆண்டி, இங்கே பாருங்க எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்னு சொல்லுதுங்க. நல்லா தான் ரெடி பண்ணியிருக்குங்க, ஒன்றும் பண்ணலைனாலும் அது ஒரு மாதிரி தப்பாயிராது. ஆ, அதான் எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல. எனக்கு பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு.
இதில் என்ன உனக்கு ஷாக் ஆகுது? ஆ, அவங்க என்ன ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அவங்க என்ன தப்பாக பண்ணுறாங்க? சும்மா அந்த ரூமை சரி ஃப்ரெண்டுங்க தானே, ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, அதனால ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ரெடியும் பண்ணிட்டாங்க. நல்ல பிள்ளைங்க தான், அந்த மாதிரிலாம் எதுவும் தப்புலாம் பண்ண மாட்டாங்க.
நான் தப்பு பண்ணுவாங்கன்னு நானும் சொல்லலை, சரியா? அந்த மாதிரி வயசு பிள்ளைங்க பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாதா? நம்மளும் கல்யாணம் ஆனவங்க தானே, பேர் எடுத்தவங்க தானே.
அதெல்லாம் இப்போ இருக்க பிள்ளைங்க ரொம்ப உஷாராக தான் இருக்குது. சரி, எங்கே ஸ்ரீ பாப்பா தூங்கிட்டாளா?
ஆ, பாப்பாலாம் தூங்கிட்டா. சம்மந்தி அம்மாவும் சம்மந்தி ஐயாவும் போயிட்டாங்க. நாளைக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க நம்மளும் போய் படுக்கலாம்.
சரி சரி வாங்க வாங்கங்க ஏஞ்சல், வாங்க போகலாம்.
ஏங்க சும்மா இருங்க, யாராவது கேட்டா போகிறாங்க, நீங்கள் வேற வாங்க. பாப்பா வேற அங்கே இருக்கா, பயந்துக்க போறா. ஏன்ச்சானா பயந்துருவா.
ஏய் குக்கு, ஒன்று கவனிச்சியா? இன்னைக்கு கல்யாணம் பண்ண போகிற இடத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியும் தானே?
தெரியும் தெரியும், நீங்க என்ன சொல்றீங்க, யாரை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த பைத்தியக்காரி தானே அந்த மதி இருக்காளே, அவளை பத்தி தானே பேசுறீங்க? அவளையும் அந்த அர்ஜுனையும் தானே? பார்க்காம இருந்தேன், எல்லா கன்றாவையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என்ன பண்றது, கடவுள் இதெல்லாம் என் கண்ணில் காட்டணும்னு இருக்காரு.
வேணும்னே நம்ம பையன் கல்யாணம் நடக்கிற அதே அன்னைக்கு அவளும் வந்து கல்யாணம் பண்றா பத்தியா?
அவளுக்கு தான் நம்ம குடும்பம் நல்லா இருந்தாலும் இல்லை சந்தோஷமா இருந்தாலும் தான் பிடிக்காதே, பொறுக்காதே. அப்போ அவள் அப்படிதான் பண்ணுவா, என்ன பண்றது?
கடவுளும் இந்த உலகத்துல நல்லவங்களையும் கெட்டவங்களையும் ஒரே இடத்துல தான் வாழ விடுறாரு. என்ன பண்றது சொல்லு? எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் இப்படிதான் புலம்பி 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 அவங்கவுங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
இதுக்கு மேலே எனக்கு என்ன கவலை? என் பையனுக்கு நல்ல பொண்ணு பொண்டாட்டியே அமைஞ்சிருக்கா, எனக்கு அந்த சந்தோஷமே போதும். இப்பயே என் உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை.
ஏன் குக்கு நல்ல நேரத்துல இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அந்த மாதிரிலாம் பேசாத சரியா? நம்ம எண்ணத்துக்கு நம்ம நல்லா தான் இருப்போம். அவங்கவுங்க எண்ணத்துக்கு அவங்கவுங்க சரியா இருப்பாங்க. விடு.
அப்பாடா, எல்லாரும் ஒரு வழியாக தூங்கிட்டாங்களாட்டுக்கு. என்னப்பா இந்த வீட்டில் இவ்வளோ நேரம் ஆகுது தூங்குறதுக்கு? ஆ, அதுவும் இல்லாமல் அங்கே ரூமில் உட்காந்துருந்தா அம்மா வேறு படு படு தூங்கு தூங்குன்னு இம்சை. இங்கே வந்தால் கீழே ஆன்ட்டி அங்கிளும் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே ரொமான்ஸுக்கு நடுவில் மாட்டிகிட்டு இருக்கோம். நம்ம லவ்வர் என்ன பண்ணுறானோ தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஹலோ குமார், என்ன இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
என் வருங்கால பொண்டாட்டிக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், இதில் என்ன டைம் கணக்கெலாம்?
ஐயோ, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு. பா, அதிசயமா வருங்கால பொண்டாட்டின்லாம் சொல்லிட்டீங்க.
சொன்னாலும் சொல்லலாலும் நீ என் வருங்கால பொண்டாட்டி தானே. எல்லாம் வீட்டில் தூங்குறதுக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அங்கேனா வந்துட்டு என் தங்கச்சிக்கு இன்றைக்கி என்னன்னு தெரியும்ல, ஃபஸ்ட் நைட்டு. எங்கள் அப்பா அம்மா அங்கே ரூமில் இருக்காங்க. அவங்க வேறு படு படுன்னு ஒரே இது. எனக்கு உன் ஞாபகமாக வேறு வந்தது. சரி உங்ககிட்ட பேசலான்னு பார்த்து கீழே வந்தால் இங்கே ஆன்ட்டி அங்கிளும் ஒரே ரொமான்ஸு. வீடே ஃபுல்லாக ரொமான்ஸாக இருக்குது தெரியுமா? நீ மட்டும்தான் இங்கே இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்படியா? ஜாலியா இருக்கும்ல, எல்லாரும் ஜாலியா இருக்காங்க. நம்மளும் ஜாலியா தான் இருக்கலாம். ஆனா நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல.
அப்படிதான். சரி என்ன பண்ணுற?
ஆ, நான் உங்ககிட்ட ஃபோன் பேசுறேன்.
அடடா, எவ்வளோ பெரிய காமெடி. நாளைக்கு சிரிக்கிறேன்.
சும்மா சொன்னேன். நான் என்ன பண்றேன், தூங்க தான் போனேன். சரி அப்புறம் உங்க ஃபோன் வந்துச்சா, யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல, அதனால ஏஞ்சி இங்கே வந்துட்டேன். கொஞ்சம் தள்ளி தான் வந்திருக்கேன். இங்கேயும் யாரும் ஒன்றும் பார்க்கல, பார்த்துட்டா எனக்கு பிரச்சனை. நான் வைக்கட்டுமா குமார்?
எது தூங்க போறியா? தூங்குறதுக்கா இப்போ நான் ஏஞ்சி வந்து ஃபோன் பண்ண மெனக்கட்டு உன் ஞாபகமாக இருக்குன்னு பண்ணேன். ஒரு பத்து நிமிஷம் கூட என் கூட பேசக்கூடாதா?
என்ன குமார், நம்ம பார்த்துட்டு தான் வந்தோம், எனக்கு மட்டும் தூக்கம் வராதா? டைம் என்னன்னு பார்த்தீங்களா? மணி பத்தை தாண்டிடுச்சு.
காதலுக்கு ஏது மணி சொல்லு பார்க்கலாம். டைமே கிடையாது. நைட்டு தான் லவ்வர்ஸுக்கெலாம் பேசக்கூடிய டைமாக இருக்க மாட்டேக்கு.
ஆ நைட்டில் பேசினா ரொம்ப ரொமான்டிக்காக பேசுவீங்களோ அப்படின்னு மனசில் நினப்பா? எங்கள் வீட்லேயும் பார்த்தாங்க உங்கள் வீட்லேயும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? குமார் எப்படியோ நம்ம உங்கள் அம்மாட்டிருந்து தப்பிச்சிட்டோம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா அந்த அளவுக்கு கவனிக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு தெரியல, கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல. அது வேற ஒரு மாதிரி பயமாக இருக்குது.
பயப்படாதீங்க, அதெல்லாம் நான் வந்துட்டா சரியாயிரும். Kumar I love you.
அப்பாடா, எவ்வளோ நாள் கழிச்சு என் லவ்வர் எனக்கு I love யூலாம் சொல்லியிருக்கா. I love you two.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம்.
டேய் குமார், டைம் என்ன ஆகுது தெரியுமா? இன்னும் நீ பாட்டுக்கு அங்கே திரு திருன்னு நின்றுட்டு இருக்க, என்னாச்சு?
அச்சோ திவ்யா, எங்கள் அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ அமைதியாக லைன்லேயே இரு.
ஆ ஆ சரி குமார்.
என்னம்மா எதுக்கு வந்து கத்திக்கிட்டு இருக்க? தூங்க வேண்டியதானே? எனக்கு தூக்கம் வந்தால் நான் தூங்க மாட்டேனா? நீ போய் படு, நான் வரேன் போ.
எது கத்திட்டு இருக்கனா? டைம் என்னன்னு தெரியுமாடா? ஆ, மணி பதினொன்று ஆக போகுது. இங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்க, அதுவும் தனியா?
அம்மா நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேம்மா, பேசிட்டு வரேம்மா, போம்மா.
சரியில்லடா நீயே, உன்னை பற்றி நிறைய பேர் அது இதையும் சொல்லிட்டு இருக்காங்க, பார்த்து இருந்துக்க, இல்லை விசிறி போடுவோம் பார்த்துக்க.
மா ஏம்மா என் ஃப்ரெண்டு வேறு லைனில் இருக்காம்மா, விசிறி போடுவான், அதை பண்ணுவான் இதை பண்ணுவான்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கேன். நான் என்னம்மா பண்ணேன்? போம்மா கம்முனு.
இங்கே சம்மந்தி வீட்டிலனால எதுவும் பேச முடியலடா, நீ வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன் கச்சேரி.
ஆ சரி சரி வச்சுக்கலாம் போ.
இந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்கேன்ல, திமிரில் ஆடுவ, நீ வேற என்ன பண்ணுவ? ஆடுடி ஆடு, எவ்வளோ நாளைக்கு ஆடுறே ஆடு.
ஹே திவ்யா, எங்கள் அம்மா இப்போ தான் மேலே போயிட்டுருக்காங்க, இரு.
ஆ ஆ சரி சரி குமார். குமார், அத்தை போயிட்டாங்களா?
ஆ ஆ எங்கள் அம்மா போயிட்டாங்க. ஒரு வேளை நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் நீ வீட்டுக்கு வா, நான் உன்னை அங்கே பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது அணுவோட வீடு இல்லை, இங்கே வச்சு எது கேட்டாலும் ஒரு மாதிரி அசிங்கமாயிருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வாண்டுறாங்க. கடவுளே, போனால் தான் தெரிய போகுது என்ன பண்ண போகிறாங்களோ.
தெரியுது தெரியுது குமார். ஆனால் அத்தை பேசும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க ரொம்ப டெரராக இருப்பாங்களாட்டுக்கே. பேசும்போது எனக்கு பயந்து பயந்து வருது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி டைம் ஆகுது, நீ போய் தூங்கு போ.
Okay Kumar, bye. I love you.
Bye Divya, I love you too.
Kumar எவ்வளோ லவ் வச்சிருக்காரு என் மேலே. ரொம்ப நல்லவர். சீக்கிரமாக நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டு அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
டார்லிங், நான் வந்துட்டேன்.
என்ன மதி புதுசாக வணக்கம்லாம் வச்சுட்டு வர?
இல்லை டார்லிங், ஒரு மாதிரி கூச்சமாகவும் வெக்கமாகவும் இருந்தது. அது இல்லாமல் இந்த சாரீஸ், இந்த நகை இதெல்லாம் போட்டிருக்கும் போது எப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அனுப்புனாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன என் மதிக்கு கூச்சம்லாம் வேற வருமா? சாரி கட்டின உடனே, அதுவும் இல்லாமல் கல்யாணம் ஆன உடனே தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி மாறிட்டியாட்டுக்கே. ஆ கூச்சம் வெக்கம்லாம் வேற உனக்கு வருதா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இந்த சாரியில் நீ பார்க்கறதுக்கு அப்படியே தேவதை கணக்காக இருக்க. கையை இன்னைக்கு ஃபுல்லாக என்ன வணக்கம் வச்சுட்டே இருக்க போறியா?
இல்லை டார்லிங், அது என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் கையை அப்படி வச்சுருக்கேன். என்ன டார்லிங், ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
எல்லாம் அந்த சிவாவை பற்றி தான், வேற என்ன? இன்னைக்கு கல்யாணம் பண்ணுற இடத்துல பற்றியா நம்ம தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணோம். அவன் எப்பயுமே ரெண்டாவது தான், அவனுக்கு அதுதான் கதி.
ஏன் டார்லிங் இந்த நல்ல நேரத்தில் போய் அவனை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க? என்றைக்குமே அவன் உங்களுக்கு கீழே தான், யார் இல்லைன்னு சொன்னா? நீங்கள் எல்லாத்துலேயுமே கெத்து. எனக்கு அப்போவே தெரியுமே நமக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து அதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பேசி சண்டை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
பின்ன இந்த அர்ஜுன் யார்? எல்லா உரிமையும் ஃபஸ்ட்டு அர்ஜுனுக்கு தான், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கெல்லாம். அந்த பொண்ணை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னியே, பார்த்துட்டியா? அந்த பொண்ணு தான் அவன் பொண்டாட்டி.
ம், நல்லா தான் இருக்கா பார்க்குறதுக்கு. பேர் ஏதோ அணுவாட்டுக்கு, ஏதோ டீச்சராக வேலை செய்கிறாளாம் கேள்விப்பட்டேன்.
யாரோ எப்படியோ போட்டும், இப்போ அதை பற்றி பேச வேண்டிய நேரமா நமக்கு? எதுக்கு அவங்களெல்லாம் பற்றி பேசணும்?
வேறு என்ன டார்லிங் பண்ண சொல்கிறீங்க?
பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? கொஞ்சம் பக்கத்தில் வாயேன்.
பக்கத்தில் வரவா? எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கே.
சரி நீ வர வேணாம், நான் வரேன். மதி, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? உன்னை வாரி அணைக்கும் போது தான் இன்னும் அழகு எனக்கு அப்படி தெரியுது.
அப்படி இல்லை செல்லம், இன்னைக்கு பார்க்கறதுக்கு எல்லா நாளோட அழகாக இருக்கு. ஏன் தெரியுமா? முன்னெல்லாம் நீ நமக்கு ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகல. இன்னைக்கு இந்த ஊர் சாட்சி உலகம் சாட்சி, சரியா? இன்னைக்கு நீயும் நானும் கணவன் மனைவி ஆயிட்டோம். அப்போது நமக்குள்ள எந்த இடைவெளியும் கிடையாது. அதனால தான்.
எனக்கு தெரியுங்க, நீங்கள் எப்பயுமே எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பீங்க. அதனால தானே நானும் உங்களை லவ் பண்ணேன். இல்லைன்னா நான் எப்படி பண்ண போகிறேன் சொல்லுங்கள்? உங்களோட நேர்மை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் என்ன டைமாக இருந்தாலும் குடிச்சிட்டு வந்தால் கூட என்கிட்ட தப்பாக நடந்துக்க மாட்டீங்க. நீங்கள் அவ்வளோ நல்லவர்.
Mathi, I love you.
<laughs> Arjun darling, I love you too. Arjun darling, எனக்கு ஒரு ஆசை, நம்ம வாழ்கிறத பார்த்து இந்த ஊர் உலகமே பொறாமப்படணும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனதும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனதும் ஒரே டைமாக இருக்குது. அதனால அவங்களோட நம்ம என்றைக்கும் சலிச்சவங்களா இருக்கக்கூடாது. சண்டை கிண்டன்னு அந்த மாதிரி எதுவும் போடவும் கூடாது. நம்ம நல்லா பெஸ்ட்டு கப்பலாக வாழ்ந்து காட்டணும். பாத்தியா நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்து காட்டணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டார்லிங், நீ சொன்னாலும் சொல்லலனாலும் அதுதான் உண்மை. நானும் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீயும் சொல்லிட்ட. என் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்கிற கள்ளி.
டார்லிங், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? எத்தனை வருஷத்து லவ் சொல்லுங்கள். மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்து அப்படியே உங்கள் மூஞ்ச பார்த்தாவே அப்படி படித்து பாடமாக சொல்லிடுவேன் தெரியுமா?
அப்படியா? இப்போ என்ன இருக்கு என் மனசில் சொல்ல பார்க்கலாம்.
சீச்சி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் வேற என்னென்னமோ இருக்குது மனசுக்குள்ளார.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது.
சொக்கி தவிச்சேன் சொக்கி தவிச்சேன் நான் சொர்க்கத்தை எட்டியாத தொல்லு குதிச்சேன். குற்றால சாரலது கண்ணோடும் ஊறி வர ஒன்ன நினைச்சேன் நான் ஒன்ன நினைச்சேன். இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமா ஒன்ன அடைஞ்சேன். அர்ஜுன் டார்லிங், ஆன்ட்டி அங்கிள் எப்போ வராங்க? நான் அவங்க முன்னாடி என்னன்னு வந்து நிற்கிறது? உங்கள் லவ்வர்னு சொல்லிடுறீங்களா இல்லை ஒய்ஃப்னு சொல்லிடுறீங்களா?
அம்மா அப்பா நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன சொல்கிறதுன்னு. எனக்கும் ஒன்றும் யோசனை பெருசாக இல்லை. என் யோசனையெல்லாம் வேறு சைடில் இருக்குது. அதனால யோசனை இப்போ இல்லை. காலையில் பற்றி பேசிக்கலாம். அதெல்லாம் இப்போ பேச வேண்டிய நேரமா அது?
<laughs> எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி முக்கியமாக தோணுச்சு, அதனால சொன்னேன். சரி சரி, ஓகே ஓகே.
மதி.
டார்லிங்.